அச்சு வைக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்குன்னு இல்லை, பொதுவாக எல்லாத்துக்குமே அச்சு வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். இப்போ கோவில் திருவிழாக்கெல்லாம் போனோம்னா இது மாதிரி அச்சு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கும் பார்க்கும்போது அச்சு வைக்கணும்னு தோணும். பிடிக்காததுன்னு யாரும் இல்லை. இப்போ எல்லாத்துக்குமே அச்சுனா ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி வைக்கிறதுனா அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வைப்போம். அப்புறம் பெரிய வாழைன்னு அதுலேருந்து கோன் அது மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். எல்லாருமே அது மாதிரி தான் கோன் இதெல்லாம் மறந்துட்டோம். யாராவது ஒரு ஒருத்தவங்க தான் இது மாதிரி வச்சிட்ருப்பாங்க. நானும் அது மாதிரி கோன் மட்டும் தான் வச்சுட்டு இருந்தேன். இது மாதிரி அச்சு வைக்கிறதெல்லாம் இல்லை. அப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கோன் வச்சு அலர்ஜி ஆகி கையெல்லாம் வீங்கி, அதனால் அப்போலேருந்து கோனும் வைக்கிறது. அதுக்கப்புறம் பாப்பா பிறந்ததுக்கப்புறமும் கோன் வச்சேன். அதுவும் அதுக்கு அப்புறமும் செட் ஆகலை. அலர்ஜியாகவே அந்த கையெல்லாம் அரிப்பு வீக்கம் ஆரம்பிச்சிருச்சு. சரின்ட்டு அப்போலேருந்து கோன் வைக்கிறதே இல்லை. கோன் வைக்கிறதில்ல. ஊரில் இருந்தோன்னா மருதாணி அது மாதிரி வைப்போம். இப்போ ஊரில் இருக்க இல்லாதனால மருதாணியும் வைக்கிறதில்ல. சரின்ட்டு கோவிலுக்கு போயிருந்தபோது அச்சு வைக்கணும்னு தோணுச்சு. பார்த்த உடனே போய் எனக்கு அச்சு வைக்கணும்னு சொல்லி நானும் கேட்டேன். அவரு சரி ஓகே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அவங்களும் சரின்ட்டு ஃபுல்லாக வச்சு விட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இங்கே வரப்பா நல்லா இருக்கான்னு கேட்டேன். அவரும் ஓகே சூப்பராக இருக்குன்ட்டாரு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சரி பாப்பாவுக்கும் குட்டியாக வச்சு விடலான்னு சொல்லி வச்சு விட்டாங்க. அக்கா நான் அலர்ஜி எதுவும் வந்துருமா அக்கான்னு கேட்டேன். இல்லைப்பா அலர்ஜி எல்லாம் வராது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை பாய் சொல்ல சொன்னேன். அவளும் பாய் சொல்லிவிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு வராங்கன்னு கிளம்பிட்டோம்.